எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம நித்யானந்தா வந்து இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நித்யானந்தாவுடைய அக்கா மகன் குமரேசன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசின ஒரு சின்ன ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வந்து லீக் ஆயிருக்குது. அதில் என்ன சொல்லிக்கிறாருன்னா, எங்கள் மாமா நித்யானந்தா வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் இறந்து ரொம்ப நாள் ஆகுது, ஆனால் இங்கே வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட சீடர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆயிரக்கணக்கான கோடி ரூபா சொத்துக்களை அடிச்சுக்கிறாங்க. அவர் இறந்துட்டாருன்னு வெளியில் சொன்னால் எங்கெல்லாம் அது இதுன்னு வருமோ, ஒரு வதந்தியெல்லாம் பரவிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை மூடி மறைச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் மாமாவோட கடைசி ஆசையை வந்து அவர் இறந்துட்டாருன்னா கொண்டு வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஆசிரமத்தில் தன்னை நல்லடக்கம் செய்யணும்னு தான் அவர் வந்து ரொம்ப விருப்பப்பட்டார், உயிர் எழுதி வச்சார். ஆனால் அவருடைய உயிர் எழுதி வச்சதை அவங்க சீடர்களை அவரை மதிக்கவே இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா அவர் இன்னும் இருக்கிறாரு இன்னும் இருக்கிறாருன்னு சொல்லி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரிக்கு ஒரு லைவ் டெலிகாஸ்ட் வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே எப்பயோ ஒரு தடவை எடுத்த வீடியோ தான் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நேரடி ஒளிபரப்பு வர மாதிரி வந்து மக்களை ஏமாற்றிருக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா அவர்கள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கேட்கலாம், ஒரு இந்தியாவில் யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நித்யானந்தா இறந்து போனது அவங்க அக்கா மகன் குமரேசனுக்கு மட்டும் எப்படி தெரியும்ன்ட்டு. அதுக்கு பதில் யாருக்குமே கிடையாது. ஏன் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஃபோன் கால் யார் யார் வெளியிலேருந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி போலீஸ் ட்ரேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவர் நித்யானந்தா வந்து பார்த்திங்கன்னா வாண்டட் பர்சனாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஓகேங்களா? லுக் அவுட் நோட்டீஸ் வந்து ஏர்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஏர்போர்ட்லேயுமே வந்து லுக் அவுட் நோட்டீஸ் அப்படிங்கிறது நித்யானந்தா மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இவரை பார்த்தாலே கைது பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஒருவேளை 2010 எந்த குற்ற சம்பவத்துலையும் அவர் நித்யானந்தா பாதிக்கப்படாமல் இருந்திருந்தாருன்னு அப்படின்னா இந்த 2025 நம்ம ஜக்கி வாசுதேவை விட மிகப்பெரிய அளவில் இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு சாமியாராக இருந்திருக்க வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்குது. ஏன்னா நித்யானந்தா அவர்களுடைய ஸ்பீச்சை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 2004 2005 காலகட்டங்களே வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவரோட ஸ்பீச்சை கேட்கறதுக்கோசரமே வருவாங்க. கிட்டத்தட்ட அவரோட 1000 கோடி ரூபா சொத்து எங்கெங்க இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம திருவண்ணாமலை ஆசிரமம், பிடரி ஆசிரமம், கர்நாடகாவில் இருக்க பிடரியில் இருக்கக்கூடிய ஆசிரமம் தான் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாமல் குஜராத்லேயே அவருக்கு ஆசிரமம் இருக்குது. குஜராத்தில் இருக்கிற போலீஸ் அவர் தேடிட்டு இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தோட சர்வதேச நாடுகள் அங்கீகரிக்கப்பட்ட 40 நாடுகள். ஓகேங்களா? அந்த 40 நாடுகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நூற்றுக்கணக்கான ஆசிரமங்கள் இருக்குது. சராசரியாக ஒரு இடத்துல வந்து ஒரு 1000 சதுரடி நிலம் வாங்கினோம்னாலே கிராமத்துக்குள்ளே போய் வாங்கினோம்னா கூட இன்றைக்கி சராசரியாக வந்து ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா இல்லாமல் வாங்க முடியாது. அவர் ஆசிரமம் வச்சிருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெயினான இடங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் வேல்யூவேஷன் கணக்கு போட்டு பார்த்திங்கன்னா அது கோடி கணக்கில் தாண்டி எங்கேயோ போகும். அந்த அளவுக்கு சம்பாரிச்ச ஒரு மனுஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனக்குன்னு திருமணம் செஞ்சுக்கல. அவருக்கான புகார்கள் அவர் மேலே நிறையா இருக்குது. ஆன்மீக சொற்பொழிவு அவர் எவ்வளோ பேசுகிறாரோ எல்லாருமே நான் விரும்பி கேட்பாங்க. அவர் ஒவ்வொரு தடவை சர்ச்சையில் மாட்டும் போதும், அவர் ரீ ரிலீஸ் ஆகி வரும்போதும், அதுலேருந்து மீண்டு வரும்போதும் அவர்களுடைய டெவோட்டிஸ், அவருடைய பக்தர்கள் கூட்டம் அப்படிங்கிறது அதிகமாகிட்டு தான் போகுது. சாதாரண பாமர மக்கள் அப்படிங்கிறவங்க 2010க்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு வந்து டெவோட்டிஸாக இருந்தாங்க. 2010க்கு பின்னால் அவருடைய பக்தர்களை வந்து மிக மிக பெரிய பணக்காரங்க, மிக மிக பெரிய பொலிட்டீஷியன்ஸ் இவங்களாம் தான் இருக்கிறாங்க. நித்யானந்தா இறந்துட்டாரா இல்லையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும்.